வணக்கம், நான் Sudharsan Mahesh. India Today magazine ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் ஒரு முறை மூட் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேசத்தில் மக்கள் என்ன விரும்புகிறாங்க, பாலிடிக்ஸில் இருந்து சினிமாவில் இருந்து விளையாட்டில் இருந்து ஒவ்வொரு துறையிலையுமே என்ன மாதிரியான விஷயங்களை மக்கள் விரும்புகிறாங்க. மக்கள் விரும்புகிறாங்க இந்த சென்ஸ் வந்துட்டு அன்னைக்கு எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு அவர்களினுடைய விருப்பம் எப்படி இருக்குது. பாலிடிக்ஸில் ஒவ்வொரு முறையும் எலெக்ஷன் வரும்பொழுது நீங்கள் யாருக்கு ஓட்டு போட விரும்புகிறீங்கன்னு நினைப்பாங்க. ஸோ இவர்களினுடைய அந்த மூட் ஆஃப் the நேஷனில் ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு முறுக்க இன்னைக்கு டேட்டில் யார் சிஎம்மாக வரணும்னு நினைக்கிறீங்க, இன்னைக்கு டேட்டில் யார் பிரைம் மினிஸ்டராக வரணும்னு நினைக்கிறீங்க, இன்னைக்கு டேட்டில் யார் சிறந்த நடிகராக இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க, இன்னைக்கு டேட்டில் சிறந்த நடிகை யார், விளையாட்டு வீரர் யார், வீராங்கனை யார் அப்படின்னு சொல்லிட்டு மக்களினுடைய விருப்பங்களை அறிந்து அந்த கருத்துக்களை கேட்டு அவங்க ஒரு சர்வே நடத்தி அதனுடைய விஷயங்களை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதில் லேட்டஸ்ட்டாக ஆகஸ்ட் மாதத்தினுடைய இந்தியா டுடே மேகசின் பதிப்பில் வந்து மூட் ஆஃப் the nation வந்திருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் மக்களினுடைய விருப்பத்தில் இருக்கக்கூடிய சிறந்த டாப் ஃபைவ் கிரிக்கெட் வீரர் மற்றும் வீராங்கனைகள் யார் யார் அப்படின்றதான் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல நம்ம டாப் ஃபைவ் வீராங்கனைகள், கிரிக்கெட் வீராங்கனைகள் யார் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் அப்படின்றது போன ஆறு மாதத்தில் பிப்ரவரி மாதத்தில் எடுக்கப்பட்ட சர்வே, அதில் மக்களினுடைய விருப்பத்தை பெற்ற அந்த பர்சன்டேஜ் தான் வந்துட்டு பிராக்கெட்டில் கொடுத்துருக்குறாங்க. போல்டான எழுத்தில் இருக்கிறது இந்த வருடத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எடுக்கப்பட்ட சர்வே, அதனுடைய முடிவுகள். ஐந்தாவது இடத்துல தீப்தி சர்மா ஏழு புள்ளி ஆறு சதவீத மக்களினுடைய சப்போர்ட்டை பெற்றிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல மிதாலி ராஜ் எட்டு புள்ளி நான்கு சதவீத மக்களினுடைய சப்போர்ட்டை பெற்றிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல ஷஃபாலி வர்மா பத்து சதவீத மக்களினுடைய சப்போர்ட். இரண்டாவது இடத்துல ஹர்மன் ப்ரீத்கவுர் பதினோரு சதவீத மக்களினுடைய சப்போர்ட்டை பெற்றிருக்கிறாங்க. முதலிடத்துல ஸ்மிருதி மந்தனா முப்பத்தி மூன்று புள்ளி நான்கு சதவீத மக்களினுடைய சப்போர்ட்டை பெற்றிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது டாப் ஃபைவ் கிரிக்கெட் வீரர்கள் யார் யார் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஐந்தாவது இடத்துல ஹார்திக் பாண்டியா மூன்று புள்ளி ஒரு சதவீத மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. நான்காவது இடத்துல சூரியகுமார் யாதவ் மூன்று புள்ளி மூன்று சதவீத மக்களினுடைய ஆதரவை பெற்றிருக்கிறாரு. மூன்றாவது இடத்துல ரோஹித் ஷர்மா பதினொன்று புள்ளி ஒன்பது சதவீத மக்களினுடைய சப்போர்ட்டையும், இரண்டாவது இடத்துல ms dhoni இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு சதவீத மக்களினுடைய சப்போர்ட்டையும் பெற்றிருக்கிறாரு. முதலிடத்துல விராட் கோலி முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று சதவீத மக்களினுடைய சப்போர்ட்டை பெற்று முதலிடத்துல இருக்கிறாரு. ஸோ இதுதான் வந்துட்டு டாப் ஃபைவ் கிரிக்கெட் வீரர்கள் மற்றும் டாப் ஃபைவ் கிரிக்கெட் வீராங்கனைகள் ஆகஸ்ட் மாதத்தில் இந்தியா டுடே மேகசினில் வெளிவந்த மூட் ஆஃப் the நேஷனில் இடம் பிடித்திருக்கக்கூடிய பட்டியல். இன்னும் அந்த பட்டியல் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம வரக்கூடிய நாட்களில் பேசலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.